பிரான்சிலிருந்து உங்களுக்கான ஒரு பதிவு. 6 நாள் உபவாசம் இருந்து 7வது நாள் அதிகாலை பாரணை முடித்தபின் எதிர்பாராத விதமாக ஒரு இடத்திற்கு சென்ற போது காரை நிறுத்தியிருந்தேன். அப்போது என் காரின் முன் மயிலாக தோன்றிய முருகன். இந்த இடத்தில் எந்த ஒரு ஆலயமோ எதுவுமே இல்லாத ஒரு இடம். இது உங்களுக்கான முருகனின் அருளை கொடுக்கின்ற ஒரு பதிவாக இருக்கட்டும் என்பதற்காக இதை பதிவு செய்கிறேன். நன்றி. எல்லோருக்கும் முருகனின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும். நன்றி.
Coucou. Coucou.
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை கொன் மனநாரும் மார்த்தங்கத்தாரை தந்தருள்வாயே. மால் கொண்ட பேதை கொன் மனநாரும் மார்த்தங்கத்தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்ட வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சோரர் கொன் குலகாலா. வேல் கொண்ட வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சோரர் கொன் குலகாலா. நாணம்
எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.